வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்றைக்கி தேதி செப்டம்பர் 12ங்க, வியாழக்கிழமை. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token நிலவரம். இது காலைல 4:30 மணிக்கு எடுத்தது. வியாழக்கிழமை அன்றைக்கி பொதுவாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் உள்ள ஸ்லாட் மட்டும் தான் கொடுப்பாங்க. மறுநாள் காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் உள்ள ஸ்லாட்டு டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை காலையில் பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். வார வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் பொது தரிசனம் கிடையாதுங்க. காலைல 9 மணிக்கு மேலே தான் தரிசனமே ஆரம்பிப்பாங்க. அதனால் பொது தரிசனமே கிடையாது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சாமி தரிசனம் பார்க்கறதுக்கான டோக்கன் இப்போதைக்கு கொடுக்க மாட்டாங்க. வியாழக்கிழமை மட்டும் அன்றைக்கி ஈவினிங் உள்ள ஸ்லாட் மட்டும் தான் கொடுப்பாங்க. அன்றைக்கி ஈவினிங் ஒரு 15,000 டிக்கெட் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அதை மட்டும் தான் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் உள்ள ஸ்லாட் கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஒரு ஒரு வியாழக்கிழமையும் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 3:30 மணி 4 மணிக்குள்ளார டோக்கன் கொடுத்து முடிச்சிடுறாங்க. அதோட கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி காலைல 4:30 மணிக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் அந்த ஸ்டேட்டஸில் காமிச்சிது. இது 4:30 மணிக்கு எடுத்தது. வழக்கமாக 3:30 மணிக்குள்ளாரே முடிஞ்சிடும். எந்த வியாழக்கிழமையும் வந்து அவைலபிள் இருக்குன்னு நான் பார்த்ததே இல்லை. எப்போ எடுத்தாலும் 0ன்னு மட்டும் தான் காட்டும். எப்போதும் 4:30 மணிக்கு எடுத்து பார்ப்பேன். இன்றைக்கி அதே மாதிரி 4:30 மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது ஒரே ஒரு டிக்கெட் அவைலபிள் இருக்குன்னு காட்டுது. இந்த வாரம் பூராமே கீழே திருப்பதியில் சுத்தமாக டோக்கன் வாங்குறதுக்கு ஆளே இல்லைங்க. ஃப்ரீயாகவே இருக்குது. நாள் பூரா கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி மேலே திருமலையிலையும் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு வெயிட்டிங்கே கிடையாது. டிக்கெட்டே இல்லாமல் டேரெக்டாக போகிறவங்க கூட 6 மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி 6 மணி நேரத்தில் டேரெக்டாக போய் சாமி தரிசனம் பார்க்கும்பொழுது இங்கே டோக்கன் வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. நேரடியாக போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துடலாம் அப்படின்ட்டு எல்லாம் கிளம்பி போகிறாங்க. அது காலையில் 4 மணி, விடிய காலையில் 4 மணி 5 மணிக்கு மேலே டோக்கன் வாங்க வந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான் ஸ்லாட் போட்டு கொடுப்பாங்க. இவங்க இன்றைக்கி பூரா 24 மணி நேரம் கழிச்சு தான் போய் சாமி தரிசனம் பார்க்கவே போகணும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதுக்கு பதில் கூட்டமே இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் டிக்கெட் இல்லை, இன்றைக்கி முடிஞ்சு போச்சு, நாளைக்கு காலைல தான் டிக்கெட்டுக்கு வாங்கிட்டு போங்கன்னு சொன்னால் காலைல 6 மணிக்கு கிளம்புனா கூட 7 மணிக்கு திருமலைக்கு போயிடலாம். டேரெக்டாக போய் சாமி தரிசனம் பார்க்க போனாங்கன்னா மத்தியானம் 3 மணி 4 மணிக்கெல்லாம் வெளியிலே வந்துடலாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ கூட்டம் இல்லாமல் இருக்கும்பொழுது இந்த டோக்கன் வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குது. SSD token வாங்கிட்டு தான் சாமி தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா வியாழக்கிழமை மட்டும் இந்த மாதிரி சூழ்நிலை தாங்க நடக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வெங்கடாஜலபதி பெருமாள் பார்த்தீங்கன்னா திருமலையிலையும் திருப்பதிலையும் அவர் கால் படாத இடமே கிடையாதுங்க. பல இடங்களில் அவரோட கால் தடம் பதிச்சிருக்காரு. நார்மலாக ஏதாவது ஒரு கோயிலை பார்த்தோம்னு வச்சிங்களேன், ஒரு முருகன் கோயிலில் சிவன் கோயிலை பார்த்தோம்னா அந்த கோயில் மட்டும்தான் அந்த இடத்துல விசேஷம் இருக்கும். அந்த கோயிலில் இருந்தார், இந்த பக்கத்துலேயே இந்த இடத்துல அந்த பூஜை பண்ணார், அதுக்கு பக்கத்தில் அந்த கோயில் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த கோயில் அந்த சுற்றி சரௌண்டிங்கில் உள்ள மட்டும்தான் அந்த வரலாறு, கோயிலோட வரலாறு இருக்கும். நார்மலாக எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் மட்டும் பல இடங்களில் கால் பதிச்சிருக்காருங்க. அவர் கால் பதிச்ச எல்லா இடமும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புகழ்மிக்க இடமா இருக்குது. அதில் மிக மிக முக்கியமான இடங்கள்னு பாருங்கள். முதல்ல அவர் வந்து பூலோகத்தில் கால் வச்ச இடம் ஸ்ரீராமர் பாதம். நாராயணகிரி மலையில் ஸ்ரீராமர் பாதத்தில் தான் முதல் முதல்ல அவர் கால் வச்சார். அந்த இடம் தான் ஸ்ரீராமர் பாதம் இன்றைக்கும் புகழ்மிக்க இடமா இருக்குது. அதுக்கப்புறம் திருமலையில் வந்து ஸ்ரீ வராகசாமிகிட்ட அனுமதி கேட்டுக்கிட்டு புஷ்கரணியோட கரையில் அவருக்குன்னு ஒரு இடம் அமைச்சுக்கிட்டாரு. அதுதான் இப்போ திருமலையாக இருக்குது. திருமலையில் நம்ம நீங்கள் வெங்கடாஜலபதி பெருமாளை பார்க்கறதுக்கு தவம் கிடக்கிறோம். பத்மாவதி தாயாரை தேடிக்கிட்டு ஸ்ரீ வைகுண்டத்துலேருந்து திருமலையில் வந்து கால் பதிச்சார். அவர் கால் பதிச்ச இடம் ஸ்ரீராமர் பாதம். அதுக்கப்புறம் வந்து திருமலையில் தங்கினார். திருமலையில் தான் இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பத்மாவதி தாயாரை பார்க்கறதுக்காக திருப்பதிக்கு வந்தார்.
திருப்பதியில் கீழே வந்து பத்மாவதி தாயாரை தேடும் பொழுது ஒரு ஆசிரமத்தில் தங்கியிருந்தார். அந்த ஆசிரமம் தான் இந்த வகுலாதேவி ஆசிரமம். அவருடைய வளர்ப்பு தாயார்னு சொல்லப்படுற வகுலமாதேவி அவங்க தான், அவங்க ஆசிரமத்தில் தான் அவர் தங்கியிருந்தார். அந்த இடம் தான் இப்போ வகுலமாதேவி கோயில் இருக்கிற இடங்க. அந்த வகுலமாதேவி கோயிலுங்கிறது தாய் பெருமாளோட வளர்ப்பு தாயார் அவங்க தான் அது. அந்த ஆசிரமம் தான் இப்போ வந்து புகழ்மிக்க வகுலமாதேவி கோயிலாக இருக்குது. அதுக்கப்புறம் பத்மாவதி தாயாரை அலமேலு மங்காபுரத்தில் தான் சந்திச்சார். அந்த இடம் தான் அன்றைக்கி பத்மாவதி தாயார் குடியிருக்கிற அலமேலு மங்காபுரம் அப்படிங்கிற திருச்சானூர். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ண இடம் தான் நாராயண வனம். ஆகாசராஜனோட மகளாக பிறந்த பத்மாவதி தாயாருக்கும் வெங்கடாஜலபதி பெருமாளுக்கும் திருமணம் நடந்த இடம் தாங்க நாராயண வனம். அந்த நாராயண வனம் திருப்பதியிலேருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருப்பதியிலேருந்து புத்தூர் வரைக்கும் போயிட்டு புத்தூர்லேருந்து நேராக போனால் திருத்தணி போகலாம். லெஃப்ட்டில் திரும்பினோம்னா ஊத்துக்கோட்டை போகிற வழியில் 4 கிலோமீட்டர் போனோம்னா அந்த நாராயண வனம்னு அற்புதமான ஒரு கோயில் இருக்குங்க அந்த இடத்துல. இன்றைக்கும் பத்மாவதி தாயாருக்கும் வெங்கடாஜலபதி பெருமாளுக்கும் கல்யாணம் நடந்த போது மாவரைச்ச இயந்திரம், மிகப்பெரிய இயந்திரம். அது எப்படி கையால் சுற்றுவாங்கன்னு தெரியல, யானையை வச்சு சுற்றுனாங்கன்னு தெரியல, அவ்வளோ பெரிய இயந்திரம் அந்த இடத்துல வச்சுருக்காங்க. இன்னமும் காட்சி பொருளாக அந்த கோயிலுக்குள்ளார அதை வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த கோயில். வெங்கடாஜலபதி பெருமாளை கல்யாண கோலத்தில் அந்த இடத்துல பார்க்கலாம், தாயாரையும் கல்யாண கோலத்தில் பார்க்கலாம். பட் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்க முடியாதுங்க. தனித்தனியாக ரெண்டு வெவ்வேறு சன்னதியில் கல்யாண கோலத்தில் காட்சி அளிக்கிறாங்க. வெங்கடாஜலபதி பெருமாள் நின்ற கோலத்தில், அதுவும் கல்யாண கோலத்தில் கையில் கங்கணத்தோட கையில் வாளோடு இருக்கிற இடம் ரெண்டே ரெண்டுங்க. ஒன்று நாராயணவனம், இன்னொன்று திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க குணசீலம். இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் கையில் வாளோட கையில் கங்கணத்தோடு இருக்கார். ரொம்ப அற்புதமான தரிசனங்க அந்த இடத்துல நாராயணவனத்தில் போய் பெருமாளை பார்த்தோம்னா. ரெண்டு பேரும் கல்யாணம் அந்த இடத்துல நடந்தது. நடந்து முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் திருமலைக்கு அங்கேருந்து கிளம்பி போனாங்க. போகிற வழியில் சித்தேஸ்வர முனிகள் வந்து பெருமாளை கல்யாண கோலத்தில் பார்க்கறதுக்காக தவம் இருந்தார் ஒரு இடத்துல. அவருக்கு போய் ஒரு இடத்துல காட்சி கொடுத்தாங்க. காட்சி கொடுத்த இடம் தான் இன்றைக்கி இருக்கிற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில், அப்பலாய குந்தா. அப்பலாய குந்தால தாங்க அவர் வந்து சித்தேஸ்வர முனிவருக்கு காட்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல மிகப்பெரிய அருமையான ஒரு கோயில் உருவாகி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த கோயில். அந்த மலை அடிவாரத்தில் இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த கோவில். இந்த பத்மாவதி தாயார் கோவிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதை தாண்டி நிறைய பஸ் வசதி கம்மியாக இருக்குது. ஆட்டோவில் போகலாம், காரில் போனால் அந்த இடத்துக்கு ஈஸியாக அடையலாம். ஒரு அரை மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். அருமையான கோயிலுங்க அது. அதுக்கப்புறம் அந்த கோயிலேருந்து கிளம்பி திரும்பவும் நடந்து திருமலைக்கு போயிட்டு இருந்தார். போகிற வழியில் அகத்தியரை பார்த்தாரு. அகத்திய முனிவர் என்ன சொன்னார், என்னோடய குடிலில் ஒரு தங்கிட்டு போங்க கொஞ்ச நாளைக்குன்னு சொல்லி அங்கே வேண்டிக்கிட்டாரு. அவருடைய வேண்டுகோளை ஏற்று அந்த இடத்துலையே, அந்த கானகத்திலேயே அவர் குடிலேயே 6 மாத காலம் தங்கியிருந்தாருங்க. அவர் தங்கியிருந்து 6 மாத காலம் தங்கியிருந்த இடம் தான் இன்றைக்கி கல்யாண வெங்கடேஸ்வர பெருமாள் கோயில், சீனிவாச மங்காபுரம். ரொம்ப அற்புதமான அந்த சீனிவாச மங்காபுரம் கோவில் ரொம்ப ரொம்ப அழகான கோவில். அங்கே உள்ள பெருமாளை பார்க்கறதுக்கு திருப்பதியில் உள்ள வெங்கடாஜலபதி பெருமாள் மாதிரி அச்சு அசலாக அப்படியே இருப்பாருங்க. இன்னும் சொல்லப்போனால் அதை விட இன்னும் அழகாகவே இந்த இடத்துல காட்சி அளிப்பார் பெருமாள். தாயாரும் அந்த இடத்துல ரெண்டு பேரும் கல்யாண கோலத்தில் ரொம்ப ரொம்ப அருமையாக அந்த இடத்துல காட்சி அளிப்பாங்க. அந்த இடத்துல 6 மாத காலம் தங்கியிருந்தார். அதுக்கப்புறம் அகத்திய முனிவர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருமலைக்கு மலை ஏறி போனாருங்க. மலை ஏறி போன பாதை தான் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதைங்க. திருப்பதி நகரம் டெவலப் ஆன பிறகு திருப்பதி நகரத்திலேருந்து தனியாக ஒரு அலிப்பிரி நடைபாதைன்னு ஒன்று உருவாக்கி அந்த இடத்துல நடைபாதையில எல்லாரும் நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாதை வந்து சுத்தமாக பாழடைஞ்சு போய் கிடந்தது. 2008 திருமலா திருப்பதி தேவஸ்தானம் இந்த பாதையை மறுபடியும் செப்பனிட்டு பெருமாளும் தாயாரும் நடந்து வந்த பாதையை பொதுமக்களுக்கும் திறந்து விடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதை ஃபுல்லாக ரெடி பண்ணி இன்றைக்கி ஒரு 15 வருஷ காலமாக அந்த பாதையில் எல்லா பக்தர்களும் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கும் அந்த பெருமாள் நடந்து போன பாதையில் நாமளும் நடந்து போனோம்னா நமக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்குங்க. இந்த மாதிரி திருப்பதியை சுற்றி உள்ள கோயில்கள், திருப்பதியில் வெங்கடாஜலபதி பெருமாள் கால் பதிக்காத இடமே கிடையாது. அவர் கால் பதிச்ச இடம்லாம் இன்றைக்கி வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. எல்லா இடமும் மிகப்பெரிய புகழ்மிக்க கோயிலாக இருக்குது. ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஒரு கதை. ஆனால் அந்த எல்லா கதையும் பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை சுற்றியே தான் எல்லாமே இருக்குது. இந்த ஒரே ஒரு பெருமாள் மட்டுமே இவ்வளோ கோயில்கள் சொல்கிற பாருங்க, எல்லா கோயிலுக்கும் அவர் ஒரே ஆள் தான் கதாநாயகன். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கோவில், அற்புதமான ஒரு பெருமாளுங்க அவர். அதனால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திருப்பதிக்கு போகும்போதெல்லாம் இந்த கோயில்கள்லாம் ஒரு ஒரு தடவையும் ஒன்று ஒன்று போய் பார்த்துட்டு வாங்க. எல்லா நாளையும் ஒரே நாள், எல்லா கோயில்களையும் ஒரே நாளில் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிரமம். ஒரே தடவையில் பார்க்கறது சிரமம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு மூலையில் இருக்குது. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு கோயிலுக்கு போங்க. போகிற வழியெல்லாம் இந்த கோயில் தான் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்தோம்னா திருப்பதி பெருமாளுடைய பேரருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மறுபடியும் இன்னொரு தடவை சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.